لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله سبحانه وتعالى: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கிருபை வல்லமையின் வெளிப்பாடு, அவன் தினந்தோறும் தொடர்ந்து தராவீஹ் தொழக்கூடிய, நோன்பு வைக்கக்கூடிய, தஸ்பீஹ் செய்யக்கூடிய நல்ல நசீபுகளை கொடுத்திருக்கிறான். அது வகையில் நாம் எல்லாம் பாக்கியமானவர்கள். இது போன்ற பாக்கியங்களை அல்லாஹ் நம்முடைய மரணங்கள் வரையிலும் நமக்கு கொடுப்பானாக. பிரியமானவர்களை, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் நம்முடைய சிந்தனைக்காக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நாம் இந்த வே இந்த தீனை நாங்கள் பரிபூர்ணப்படுத்தி விட்டோம். இன்றைய நாளில் நாம் தீனை பரிபூர்ணப்படுத்தி விட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுடைய தினத்தன்று இந்த ஆயத்து இறக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஹஜ்ஜுடைய நேரம், அவர்கள் ஹஜ்ஜு செய்த அந்த நாளுடைய அரஃபாவிலே இந்த ஆயத்து இறக்கப்படுகிறது. இதற்கு பிறகு, இந்த ஆயத்து இறக்கப்பட்டதுக்கு பிறகு ஹராம் ஹலால் குறித்து எந்த ஆயத்துகளும் இறக்கப்படவில்லை. மார்க்கத்துடைய சட்ட நுணுக்கங்கள் குறித்து இந்த ஆயத்திற்கு பிறகு எந்த ஆயத்தும் இறக்கப்படவில்லை என்று வரலாற்று ஆசிரியர்கள், ஹதீஸ்களை இன்னும் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இந்த ஆயத்துகள் இறங்குகின்ற பொழுதெல்லாம், இந்த ஆயத்து இறங்கிய அந்த நாளன்று பல கேள்விகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கொடுத்தார்கள். ஹஜ்ஜுடைய காலங்களில், யா ரசூலல்லாஹ், நான் இப்படி செய்து விட்டேன், லா ஹரஜ், நான் இப்படி செய்து விட்டேன், ஒரு ஒன்றும் தப் தவறில்லை, நான் மினாவிலே தங்கவில்லை, தவறில்லை, நான் முஸ்தலிஃபாவிலே தங்கவில்லை, தவறு, இப்படி நிறைய கேள்விகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள். இதற்கு பிறகு நபியுடைய மரணமும் ஏற்பட்டது. இந்த ஆயத்துடைய அடிப்படையிலே ஒரு நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கின்ற பொழுது உமரே ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் முந்திய வேதத்திலிருந்து சில வசனங்களை படிக்கிறார்கள். நபியிடத்திலே படித்து காண்பிக்கிறார். முந்திய வேதங்கள், இஞ்சியிலோ தௌராத்திலோ ஜபூரில் இருந்த ஏதேனும் ஒரு முந்திய வேதத்திலுடைய வாசகங்களை படித்து காண்பிக்கிறார்கள். படிக்க படிக்க நபி அவர்களை ஹதரத் உமர் பார்க்கவே இல்லை. கீழ் குனிந்து அந்த வசனங்களை படித்து கொண்டே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறுகிறது. அவர்கள் படிக்க படிக்க நபியுடைய முகம் கோபத்தால் சிவக்கிறது.
சிறிது நேரம் கழித்து யா ரசூலல்லாஹ் என்று நபியை பார்க்கின்ற பொழுதுதான் தெரிகிறது நாம் ஏதோ தவறு செய்திருக்கிறோம் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் அந்த வாசகங்களை சொல்வதற்கு முன்னால் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், முந்திய வேதங்களில் எவ்வளவு அழகான வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது, முந்திய வேதங்களில் மனிதன் பின்பற்றத்தக்க எத்தனையோ வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லிதான் அதனை படிக்க ஆரம்பிக்கிறார்கள். அந்த நேரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிந்து கொண்டு சொன்னார்கள், என் என்னுடைய உம்மத்தாக ஹதரத் மூசா வந்திருந்தாலும் என்னுடைய மார்க்கத்தை தான் அவர் பின்பற்ற வேண்டும். நான் வந்த பிறகு, குர்ஆன் வந்த பிறகு எந்த மார்க்கமோ எந்த வேதங்களோ பின்பற்றப்பட தகுந்ததல்ல. நான் நபியாக இருக்க அனுப்பப்பட்டிருக்கிறேன், இந்த குர்ஆன் தான் பின்பற்றுவதற்கு வேதமாக அனுப்பப்பட்டிருக்கிறது என்ற வாசகங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது ஹதரத் உமர் ரலியல்லாஹு ரதீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இந்த கலிமாக்களை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். நபியுடைய கோபம் அடங்கியதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். கணித்துக்குரிய பெரியார்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இந்த ஆயத்தின் மூலமாகவும் இந்த சம்பவங்களின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நம்முடைய சிந்தனைக்கு என்னவென்றால், இஸ்லாம் எதை சொல்லியிருக்கிறதோ அதுதான் அமல். நன்றாக நினைக்கணும். இஸ்லாம் எதை சொல்லியிருக்கிறதோ அதுதான் அமல், அதுதான் சத்தியம், அதை தான் நாங்கள் செய்ய வேண்டும். எனக்கு லொஹரில் லொஹருடைய நேரத்தில் டைம் இருக்குது, நான் எட்டரைக்காய் தொழவே முடியாது. லொஹர் எத்தனை ரக்காயத்து? எத்தனை ரக்காயத்து? அவ்வளோதான். நான் இந்த தராவிக ஃபர்து நீயத்து வச்சு தொழ முடியுமா? இஸ்லாம் என்ன செய்யலை, அப்படி வழிகாட்டலை. இப்படி ஒவ்வொன்றுக்கும் வழி ஒரு வழிகாட்டல் இருக்குது. எனக்கு பிடித்ததெல்லாம் மார்க்கம் என்ற இடத்திற்கு இஸ்லாமிய சமூகம் வந்துவிடக்கூடாது. எனக்கு பியர்டு வைக்கிறதுக்கு பிடிக்கும், தாடி வைக்கிறது எனக்கு பிடிக்கும், அதனால் நான் தாடி வச்சுக்கிறேன். இல்லை, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழகாக சொல்லுவார்கள், உங்களுடைய எல்லா அமல்களிலும் இது நபியுடைய வழிகாட்டுதல், இது அல்லாஹுடைய கட்டளை, இப்படித்தான் இதை ஃபர்லாக ஆக்கியிருக்கிறார்கள், இதை சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறார்கள், இதை நஃபிலாக ஆக்கியிருக்கிறார்கள், இதை மந்தூபாக ஆக்கியிருக்கிறார்கள், இதை நஃபிலாக, இதை முஸ்தஹபாக ஆக்கிற ஆக்கியிருக்கிறார்கள் என்ற விஷயங்கள் புரியாமல் நீங்கள் செய்வது உங்களுக்கு நன்மைகளை பெற்றுத்தராது என்பதை ஹதரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக பதிவு செய்வார்கள். ஆகவே பெண்களாகிய நாம் யோசிக்க வேண்டும், நமக்கு சொல்லப்பட்ட அமல்கள் என்ன, நாங்கள் எங்கு அமல் செய்ய வேண்டும், எப்படி அமல் செய்ய வேண்டும், எதன் மூலமாக அமல் செய்ய வேண்டும் என்பதாக இஸ்லாம் வரையறைகளை கொடுத்திருக்கிறதோ அந்த வரையறைகளுக்குள்ளாக நின்றுதான் நாங்கள் அமல் செய்ய வேண்டும்.
இது அமல் தானே, நன்மை தானே, நான் எப்படி வேணா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. இந்த ஆயத் அதைத்தான் மிக அழுத்தமாக சொல்லி காட்டுகிறது. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. சமூகத்தின் பெரிய மதிப்பாக பேசக்கூடிய மக்கள் சொன்ன காரியங்களை எல்லாம் ஷரியத்தாக ஆக்க முடியாது. ஷரியத் என்று சொன்னால் அதுக்கு ஒரு வரைமுறைகள் இருக்கிறது, அதை அப்படித்தான் செய்ய வேண்டும். நஃபில் தொழுகைகளை நஃபிலாகத்தான் தொழ வேண்டும், சுன்னத்தான தொழுகைகளை சுன்னத்தாகத்தான் தொழ முடியும். ஜமாத்தாக தொழ வேண்டிய தொழுகைகளை யாரெல்லாம் ஜமாத்தோடு தொழ வேண்டுமோ அவர்கள் தான் ஜமாத்தோடு தொழ வேண்டும். இதுவெல்லாம் இஸ்லாம் மிக அழகாக சொல்லி தந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷரியத்துடைய வரைமுறைகளுக்கு உட்பட்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்ற ஜெயசீலர்களாக என்னையும் உங்களையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.